பழனி முருகன் அபிஷேக பொருட்களில் மறைந்திருக்கும் ரகசிய சித்த மருத்துவம். பழனிமலை மர்மமும் மருந்தும் ஒன்றான தலம். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படைவீடாக போற்றப்படும் பழனிமலை பக்தி மட்டுமல்ல, சித்த மருத்துவ ரகசியங்களின் களஞ்சியமும் ஆகும். 695 படிக்கட்டுகள் கொண்ட அந்த மலையின் உச்சியில் ஞானத்தின் வடிவமாக நிற்கிறார் தண்டாயுதபாணி. ஆனால் பலர் அறியாத ஒன்று, பழனி மூலவர் சிலை சாதாரண கல்லல்ல. அது நவபாஷாணம் என்ற சித்தர்கள் மட்டுமே அறிந்த அற்புத மருத்துவ கலவையால் உருவாக்கப்பட்டது. திரு ஆவினன்குடி பழனியின் பழமையான அடையாளம். பழனிமலைக்கு கீழே இருக்கும் திரு ஆவினன்குடி பழனிமலை கோயிலுக்கு முந்தைய வழிபாட்டு தலம். திருமுருகாற்றுப்படை நூலில் நக்கீரர் மூன்றாம் படைவீடாக திரு ஆவினன்குடியையே குறிப்பிடுகிறார். பின்னாளில் தான் முருகன் தண்டாயுதபாணியாக மலைமேல் எழுந்தருளினார். போகர் சித்தனும் மருத்துவரும். 18 சித்தர்களில் ஒருவரான போகர் பழனியில் தங்கி மக்களின் நோய்களை மூலிகை மருந்துகளால் குணப்படுத்தி வந்தார். ஆனால் சிலருக்கு அந்த மருந்துகள் பக்க விளைவுகளை ஏற்படுத்தின. காரணத்தை ஆராய்ந்த போகர் மூலிகைகளில் இருக்கும் நச்சுத்தன்மை தான் காரணம் என உணர்ந்தார். அப்போது தான் ஒரு அபூர்வ சித்த மரபை பயன்படுத்தினார். விஷத்தை விஷத்தால் முறிக்கும் நவபாஷாண முறை. விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க முடியும் என்ற சித்தர் தத்துவத்தின் அடிப்படையில் பாஷாண மருந்துகளால் ஒரு சிலையை உருவாக்கி அதற்கு அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை நோயாளிகளுக்கு கொடுத்தார். அதிசயமாக நோய்கள் குணமடைந்தன. இதன் பிறகே 9 ஆண்டுகள் தவம் செய்து 9 வகை பாஷாணங்களை சேர்த்து நவபாஷாண முருகன் சிலையை போகர் உருவாக்கினார். நவபாஷாணம் என்றால் என்ன? நவபாஷாணம் என்பது அணுக்களை பிரித்து மீண்டும் சேர்க்கும் சித்த அறிவியல் முறை என கூறப்படுகிறது. இதில் பயன்படுத்தப்பட்ட 9 பாஷாணங்கள் சாதிலிங்கம், மனோசிலை, தான்பாஷாணம், வீரபாஷாணம், கந்தக பாஷாணம், பூரம், வெள்ளை பாஷாணம், கௌரி பாஷாணம், தொட்டி பாஷாணம். இவை அனைத்தும் சரியான விகிதத்தில் சேர்க்கப்பட்டால் மருந்தாக மாறும் என்பதே சித்தர்களின் ரகசியம். அபிஷேக பொருட்களில் மறைந்திருக்கும் மருத்துவம். பழனி மூலவருக்கு எந்த பொருளாலும் அபிஷேகம் செய்ய முடியாது. தல வரலாறு சொல்லும் விதி: பால், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், திருநீறு. இந்த அபிஷேக பொருட்கள் நவபாஷாண சிலையின் மருத்துவ சக்தியை வெளியேற்றும் ஊடகங்களாக செயல்படுகின்றன. அதனால் தான் அபிஷேக தீர்த்தம் நோய் நிவாரணம் தரும் என்று ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளது. இரவு நேர ரகசியம் கௌபீன தீர்த்தம். இரவு நேரத்தில் தண்டாயுதபாணி வியர்க்கிறார் என்று தல மரபு கூறுகிறது. அதனால் தான் இரவில் சந்தன காப்பு சாத்தப்படுகிறது. அந்த சந்தனம் சிலையின் வெப்பத்தால் ஈரப்பதம் உறிஞ்சி பச்சை நிறமாக மாறுகிறது. கீழே வைக்கப்படும் பாத்திரத்தில் சேரும் நீர் கௌபீன தீர்த்தம் எனப்படுகிறது. காலையில் விசுவரூப தரிசனத்திற்கு வரும் பக்தர்களுக்கு அந்த சந்தனம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது நோய் தீர்க்கும் மருந்தாக நம்பப்படுகிறது. போகர் அறிவும் முருகன் அருளும். இந்த நவபாஷாண சிலை போகரின் சித்த அறிவால் தண்டாயுதபாணியின் அருளால் உருவான ஆன்மீக மருத்துவ அதிசயம். அதனால் தான் பழனி முருகன் மருத்துவம் பேசும் தெய்வம் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். ஓம் சரவணபவ. வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம்.